ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி குக்கரில் வெண்டைக்காய் குழம்பு எப்படி வைக்கலாம் பிசுபிசுப்பு இல்லாமன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். நான் இப்போ நான் வெண்டைக்காய் வந்து அதுக்கு வந்து நான் வந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்து நல்லா அதிலே சுத்தமாக நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த குழம்புன்றதுனால நான் இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து இந்த குழம்புக்கு கொஞ்சமாக புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். இப்போ தேவையான ஐட்டம் பார்த்துக்கலாம். நான் ஒரு நூறு கிராம் சாம்பார் வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளி, பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா வந்து ஒரு நாலு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, பூண்டு பல் வந்து ஒரு இருபது பல் உரித்து வச்சுருக்கேன். இது வந்து தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கு. இது வந்து ரெண்டுத்தையும் வச்சிடலாம். முதல்ல ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த குழம்பு நல்லெண்ணெயில் செஞ்சோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து வெண்டைக்காய் வதக்கிறதுக்கு மட்டும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு முதல்ல ஊற்றுறேன். இப்போ வெண்டைக்காவை எடுத்து இந்த எண்ணெயில் போட்டுருங்க. தண்ணி ஒரு சொட்டு கூட ஊற்ற வேணாம். அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு முறை வந்து நீங்கள் வந்து லைட்டாக வந்து கிண்டி விட்டுருங்க. தீயை வந்து மீடியமாகவே வச்சுக்கோங்க. மீடியமாக வச்சுட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு கிண்டி விடலாம். இன்னொரு முறை கிண்டி விட்டுடலாம். இந்த மாதிரி வந்து மூணு முறை கிண்டினாலுமே வந்து வெண்டை வெண்டைக்காய் வந்து நல்லாவே வதங்கிடும். நான் ஒரு மூணு டம்ளர் அளவு தண்ணி வச்சு புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். நான் இந்த அளவுக்கு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வதங்கிடுச்சா பார்ப்போம். அவ்வளோதாங்க, நல்லாவே வதங்கிடுச்சு. போதும். ஒரு எண்பது சதவீதம் வதங்கினா போதும். நம்ம குழம்புல சூடான குழம்புல போட போகிறோம். இப்போ இந்த கடாயை இறக்கிடலாம். அடுத்து குக்கர் வச்சுக்கலாம். அதுக்கு முன்னே சாம்பார் வெங்காயத்தை ஜாரில் போட்டு ஒரு தூ ஒரு அரை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நைஸாக நல்லா அரைச்சாச்சு. இதை ஒரு பிளேட்டில் வலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதே ஜாரில் தக்காளி போட்டுக்கலாம். அதையும் வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். தக்காளியும் நைஸாக அரைச்சாச்சு. இதையும் ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ அதே குக்கரில் ஒரு ஐம்பது கிராம் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். கடுகு போட்டுடலாம். சீரகம் ஒரு டீஸ்பூன், வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன். மூணு நல்லா பொரியட்டும். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுடலாம். வெண்டைக்காய் குழம்புக்கு பெருங்காய பவுட்ரு போட்டு செய்யும்போது ரொம்பவே வாசனையாக சூப்பராக இருக்குங்க. இந்த நாலு பச்சை மிளகா போட்டுடலாம். அதிலே வந்து பூண்டு பல்லையும் போட்டுருவோம்.
கொஞ்சமாக வந்து ஒரு கை கொஞ்சமாக, அதாவது வைக்க ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌனாக ஆகட்டும். வதங்கிருச்சு ஓரளவுக்கு. இப்போ சாம்பார் வெங்காயம் பேஸ்ட் எடுத்து இந்த எண்ணெயில் போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுருவோம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. ஒரு மூணு நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி பேஸ்ட் எடுத்து இதுலேயே ஊற்றிடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நான் வந்து ஒரு அஞ்சு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் வீட்டு தூள் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அந்த எண்ணெயிலே போட்டுருங்க. நான் ஒரு நாற்பது கிராம் அளவு புளி எடுத்தேன். அதுக்கு அஞ்சு ஸ்பூன் மிளகாத்தூள் கரெக்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். தீயை குறைச்சி வச்சுருங்க. ஒரு ஒரு நிமிஷம் வதங்கினா போதும், பச்சை வாசனை போயிடும் மிளகாத்தூள். இப்போ இதில் வந்து நம்ம வந்து இந்த புளி தண்ணி எடுத்து ஊற்றிடலாம். இந்த வெண்டைக்காய் குழம்பு வச்சோம்னா எப்பவுமே வந்து நம்ம வந்து சட்டியில் தான் வைப்போம். ஏன்னா வெண்டைக்காய் வந்து குக்கரில் வச்சா குழஞ்சிரும். அதனால் நம்ம இந்த ஸ்டைலில் வச்சோம்னா ரொம்ப சீக்கிரமாகவும் முடிஞ்சிடும். உப்பு போட்டுடலாம். நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு போடுறேன். ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் ஊற்றிடலாம். உப்பு கரெக்டாக இருக்கா பார்த்துக்கலாங்க. கரெக்டாக இருக்குங்க. குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாம். குக்கர் மூடியாச்சு. ரெண்டு விஸ் ரெண்டு விசில் வரட்டும். ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். ஒரு விசில் வந்துருச்சுங்க. இன்னொரு விசில் வந்துருச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஃபுல் ஏர் போன பிறகு நம்ம திறந்து பார்த்துடலாம். குக்கரில் ஏர் போகிறதுக்குள்ளே ஒரு கடாயை வச்சு பீட்ரூட் பொரியல் பண்ணிடலாம். அதுக்கு நான் வந்து ஒரு ரெண்டு காய் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். அடுத்து பாசிப்பருப்பு போட்டு செஞ்சால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு பாசிப்பருப்பு போடுறேன். எண்ணெயிலே போட்டுருங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
போட்ட உடனே வந்து பொரிஞ்சிரும். அதனால் வந்து உடனே வெங்காயம் போட்டுருங்க, கருகிடாமல் நல்லா வதக்கி விட்டுடலாம். ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம் இதுலேயே, அதையும் சேர்த்து வதக்கிடுங்க. காய் எடுத்து போட்டுடலாம். ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். நான் ஒன்று அரை டீஸ்பூன் அளவு சால்ட்டு போடுறேன். நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிருங்க. காய் வேகட்டும். ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஃப்ளேம் வந்து மீடியமாகவே இருக்கட்டும். ரொம்ப ஹையாகவும் வேண்டாம், ரொம்ப லோவாகவும் வேண்டாம், மீடியமாக வச்சுருங்க. ஒரு மூணு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இது வந்து வெள்ளை மூக்கடலைங்க. காலையில் சென்னா செய்யும்போது நான் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் ரெண்டு பீட்ரூட் பொரியல் பண்ணுறதுனால அதில் வந்து இறக்கக்குள்ளே வந்து இது மாதிரி சுண்டல் வந்து போட்டு செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் தனியாக ஊற வச்சு வேக வச்சு போடுறதா இருந்தாலும் போட்டு செய்யுங்க, ரொம்பவே அமக்கலமாக இருக்கும். காய் வெந்துருச்சா பார்ப்போம். தண்ணி சுண்ண உடனே வெந்துருங்க ஓரளவுக்கு. ஆ அவ்வளோதான் வெந்துருச்சு. இப்போது இந்த சுண்டல் எடுத்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு தேங்காய் துருவல் வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான், பொரியல் ரெடி. கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். குக்கரில் ஏர் போயிடுச்சா பார்ப்போம். இப்போது இந்த வ வதக்கின வெ வெண்டைக்காவை எடுத்து இதில் போட்டுடலாம். இப்படி போட்டு செய்யும்போது பிசு பிசுப்பே கொஞ்சம் கூட இருக்காதுங்க. குழம்பு வைக்கிற மெத்தடும் வந்து ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும். இப்போ கொஞ்சமாக நான் வந்து ஒரே ஒரு துண்டு தேங்காய் சில்லு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் வந்து உடனே ஊற்றி ஊற்றிடலாம். எல்லாம் சேர்ந்து லேசாக வந்து ஒரே ஒரு கொதி வரட்டும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஜாரை கழுவி இந்த வெண்டைக்காய் உள்ளே இந்த குழம்பு உள்ளே இறங்குறதுக்கு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் லேசாக கொதிக்க விட்டால் போதுங்க. ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு மண்டை வெல்லம் போட்டுக்கோங்க. இனிப்பு வந்து ஆப்ஷனல் தான், டேஸ்ட்டு ரொம்பவே தூக்கி கொடுக்கும்.
கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு லைட்டாக. அவ்வளோதான், போதும். இப்போ கொத்தமல்லி போட்டுடலாம். கொஞ்சம் கூட அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கவே இருக்காதுங்க. குழம்பு ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லாயிருக்கும் குழம்பு. இந்த ஸ்டைலில் வச்சிங்கன்னா ரொம்பவே பார்க்குறதுக்கு தான் வந்து லென்த்தாக தெரிகிற மாதிரி இருக்கும். நான் காய் பொரியலோடு சேர்த்து காட்டினதுனால. ஆனால் வந்து வைக்கிறது ரொம்பவே ஈஸி மெத்தடுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. பீட்ரூட் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. வெண்டைக்காய் புளி குழம்பும் குக்கரில் ரெடி ஆயிடுச்சுங்க குயிக்காகவே. இதே ஸ்டைலில் நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பீட்ரூட் பொரியல் பல மாடல் இருக்குங்க. அதில் இது ஒரு ஸ்டைலு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீட்டு சமையல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.